வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். 88 நபர்களின் சொத்துக்கள் முடக்கம். 35 வருடங்களின் பின்னர் பலாலி கிழக்கு அம்மன் ஆலயத்தில் மக்கள் வழிபட அனுமதி. நாய் கடித்த பெண்ணுக்கு 40,000 ரூபாய் அபராதம் செலுத்திய உரிமையாளர். பசுவின் கயிற்றில் சிக்கி சிறுவன் உயிரிழப்பு. 220 கிலோகிராம் கஞ்சா போலீசாரிடம் கையளிப்பு. தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. அடுத்த 24 மணி நேரத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை. இஸ்ரேல் பிரதமரின் வீட்டை இலக்கு வைத்து தாக்குதல். இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன் பகுதிகளுக்கான பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று பிரிட்டன் அறிவிப்பு. இஸ்ரேலின் அனைத்து விமான நிலையங்களும் முடக்கம். இந்தியாவில் நேர்ந்துள்ள மற்றொரு பயங்கர அனர்த்தம், பலர் பலியாகி இருக்கலாம் என்று அச்சம். இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
திட்டமிட்ட குற்றம் மற்றும் நிதி மோசடியில் ஈடுபட்ட 88 நபர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் 26 பேர் திட்டமிட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதால் ஏனைய நபர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிலம், வீடு, வங்கிக் கணக்குகள், வாகனங்கள், நகைகள், வணிக வளாகங்கள் மற்றும் நெல் வயல்கள் ஆகியவை முடக்கப்பட்ட சொத்துக்கள் அடங்கும் என்று போலீசார் தெரிவித்தனர். இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்த பலாலி கிழக்கு அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நேற்று முதல் பொதுமக்கள் வழிபாடு செய்ய உத்தியோகமாக அனுமதி வழங்கப்பட்டது. நேற்றிலிருந்து மக்கள் சுதந்திரமாக ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியும் என்று இராணுவத்தினர் தெரிவித்தனர். நேற்று தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், இராணுவ அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டனர். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஆலய சூழலில் உள்ள பகுதிகளான பலாலியிலிருந்து மக்கள் வெளியேறியதை தொடர்ந்து அந்த பகுதி இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் நேற்று முதல் மக்கள் சுதந்திரமாக செல்வதற்கு இராணுவத்தினர் உத்தியோகமாக அனுமதி வழங்கியமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு நகரில் அயல் வீட்டுக்காரர் நாய் கடித்ததில் காயமடைந்த பெண்ணொருவர் தனக்கு ஏற்பட்ட நட்டஈட்டை நாயின் உரிமையாளர் வழங்க வேண்டும் என்று போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டை அடுத்து நாயின் உரிமையாளர் அந்த பெண்ணுக்கு 40,000 ரூபாவை செலுத்திய விசித்திர சம்பவம் பதிவாகியுள்ளது. ஓய்வு நிலை கல்வி ஆசிரியர் ஆலோசகர் வீட்டில் 3 நாய்கள் வளர்த்து வருகின்ற நிலையில் அயல் வீட்டில் வசித்து வருகின்ற ஓய்வு பெற்ற முன்னாள் கல்வி அதிகாரியின் உறவினர்களை நாய் அடிக்கடி கடிக்க சென்ற சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனால் அயல் வீட்டாருடன் முரண்பாடும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ தினமான நேற்று நாயின் உரிமையாளர் நாய்களை திறந்துவிட்ட நிலையில் அயல் வீட்டின் பெண்ணொருவருக்கு நாய் கடித்துள்ளதை அடுத்து அவர் காயமடைந்தார். இதனை அடுத்து நாயின் உரிமையாளருக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் கடிவாங்கிய பெண் முறைப்பாடு செய்ததைத் தொடர்ந்து நாயின் உரிமையாளர் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டு இருசாராரிடமும் விசாரணைகள் மேற்கொண்ட நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் நாய் கடித்ததற்கு தடுப்பூசி போட வேண்டும் என்றும் தனக்கு நட்டஈடாக 40,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் கோரினார். இந்த விசாரணைகளை தொடர்ந்து நாயின் உரிமையாளர் அயல் வீட்டு பெண்ணுக்கு 40,000 ரூபாவை வழங்க இணக்கப்பாட்டுக்கு வந்ததை அடுத்து குறித்த முறைப்பாட்டை போலீசார் முடிவுக்கு கொண்டு வந்தனர். பசுவின் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த கயிற்றில் சிக்கி 9 வயது சிறுவன் ஒருவர் நேற்று உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அனுராதபுரம் விகாரபலகம வித்யாராய கல்லூரியில் 4ஆம் ஆண்டில் கல்வி கற்கும் சிறுவனே நேற்று முன்தினம் மாலை இந்த துரதிருஷ்டவசமான விபத்தை சந்தித்துள்ளார். சிறுவன் வேறு சில நண்பர்களுடன் பக்கத்து வீட்டில் வளர்க்கப்பட்ட ஒரு பசுவுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது குழப்பமடைந்த பசு அங்கிருந்து வீதியில் ஓடியுள்ளது. அங்கு துரதிருஷ்டவசமாக குறித்த சிறுவன் பசுவின் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த கயிற்றில் சிக்கி கிட்டத்தட்ட 900 மீட்டர் தூரம் இழுத்துச் செல்லப்பட்டு பலத்த காயமடைந்த நிலையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இருப்பினும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிறுவன் நேற்று மதியம் உயிரிழந்தார்.
உங்கள் திருமண தேடலுக்கோர் முற்றுப்புள்ளி. சொர்க்கம் திருமண சேவை. கனடா மற்றும் இலங்கையில் அலுவலகங்களை கொண்டு 12 வருட சேவை அனுபவம் பெற்ற உலக தமிழர்களுக்கான சிறந்த திருமண சேவை சொர்க்கம் திருமண சேவை. தொடர்புகளுக்கு கனடா 001 416 666 1855, இலங்கை 077 200 0230.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் சில ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாகவும் குறித்த ஆறுகளை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதன்படி களுகங்கை, மாகுருகங்கை மற்றும் குடாகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் புத்தளம் முதல் மன்னார் காங்கேசன்துறை வழியாக முல்லைத்தீவு வரையிலான கடற்கரையோர பகுதிகளுக்கு இன்று பிற்பகல் 2:30 மணி வரையில் பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் சில மணி நேரங்களில் மணிக்கு சுமார் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்றும் கடற்பரப்புகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரை கடல்சார் மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகளில் இந்த பகுதிகளில் ஈடுபட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படுகின்ற எதிர்கால அறிவிப்புகளுக்கு அமைய மீன்பிடி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை தொடரும் மழையுடனான வானிலை காரணமாக வாகனங்களை செலுத்தும் போது அவதானத்துடன் செயற்படுமாறு சாரதிகளுக்கு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். வேக கட்டுப்பாட்டுக்கு அமைய வாகனத்தை செலுத்துமாறு பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் FU Woodler தெரிவித்தார். மண் சரிவு, பனிமூட்டம், பலத்த மழை, காற்று மற்றும் வீதிகள் தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் இரவு நேரங்களில் ஒளிவிளக்குகளை மங்கச் செய்யாமல் வாகனத்தை செலுத்துமாறு பதில் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி பகுதியில் 220 கிலோகிராம் கஞ்சாவுடன் படகு ஒன்று வெளியிணைப்பு இயந்திரம் ஒன்று நேற்று அதிகாலை கைப்பற்றப்பட்டது. இலங்கை ராணுவ புலனாய்வுத்துறை கிடைத்த தகவலின் அடிப்படையில் கடல் மார்க்கமாக கொண்டு வந்த கஞ்சா 220 கிலோகிராமை இறக்கிக் கொண்டிருந்த போதே ராணுவ புலனாய்வுத்துறையினரை கண்டதும் சந்தேக நபர்கள் தப்பி சென்றனர். எனினும் 220 கிலோகிராம் கஞ்சாவும் படகும் அதன் வெளியிணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டது. கைப்பற்றப்பட்ட 220 கிலோகிராம் கஞ்சாவையும் படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் என்பவற்றை வல்வெட்டித்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தமிழகம் கரூரில் இலங்கை பெண் ஒருவரும் அவரது மகனும் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பரமக்குடியில் அமைந்துள்ள ஒரு வீட்டில் 52 வயதான குறித்த இலங்கை பெண் பணியாற்றிய நிலையில் அந்த வீட்டின் 92 வயது மூதாட்டியை கொலை செய்துவிட்டு தங்க நகைகளை கொள்ளையிட்டு சென்றதாக முறையிடப்பட்டிருந்தது. இதனையடுத்து குறித்த நகைகளை அவர் 36 வயதான தமது மகனிடம் ஒப்படைத்திருந்த நிலையில் இருவரும் கைது செய்யப்பட்டதாக அறிய கிடைத்துள்ளது. இதனையடுத்து கொள்ளையிடப்பட்ட தங்க நகைகள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் வீட்டை குறிவைத்து ஈரானிலிருந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. எனினும் இது தொடர்பான உண்மைத்தன்மை இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இதேவேளை இஸ்ரேலின் ஹைபா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலில் தெஹ்ரானில் உள்ள ஈரானிய வெளியுறவு அமைச்சக கட்டிடம் தாக்கப்பட்டதாக ஈரானிய செய்திகள் கூறுகின்றன. அத்துடன் தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்திற்கு எதிரே அமைந்துள்ள IPIS கட்டடமும் சேதமடைந்ததாக கூறப்படுகின்றது. ஈரான் வெளியுறவு அமைச்சகத்துடன் இணைந்த அரசியல் மற்றும் சர்வதேச ஆய்வுகள் நிறுவனத்தின் தலைவர் சஜித் கதீப்சாதே இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் குறித்த அமைச்சக கட்டிட தாக்குதல் குறித்து இஸ்ரேலிடமிருந்து தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன் பகுதிகளுக்கான பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று பிரிட்டன் மக்களுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு அத்தியாவசிய பயணங்களை தவிர வேறு எந்தவிதமான பயணங்களையும் மேற்கொள்ள வேண்டாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு பயணம் செய்வது தற்போது சாத்தியமற்றது. நாட்டுக்குள்ளேயோ அல்லது வெளியேயோ விமானங்கள் எதுவும் இல்லை என்று பிரிட்டன் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் வான்வழி தரையிறங்குவதற்கும் புறப்படுவதற்கும் தற்போது மூடப்பட்டிருப்பதால் ஜூன் 17ஆம் தேதி வரையில் அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்படுவதாக இஸ்ரேலிய விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு திரும்ப விரும்புகின்ற வெளிநாடுகளில் உள்ள எல்எல் வாடிக்கையாளர்கள் அனுபவிக்கும் சிரமம், நிச்சயமற்ற தன்மை மற்றும் மன அழுத்தத்தை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம் என்றும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மகாராஷ்டிரா புனே மாவட்டத்தில் உள்ள இந்திராயணி ஆற்றின் மீது பாலம் ஒன்று இடிந்து விழுந்ததில் பலர் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. இந்த சம்பவமானது பிரபல சுற்றுலா தலமான கொன்மாலாவில் நேற்று இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பாலத்தில் சுமார் 100 பேர் இருந்ததாகவும் சிலர் விழுந்து கரைக்கு வந்தடைந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் நபரொருவர் உயிரிழந்ததை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளதுடன் ஆற்றில் விழுந்த மற்றவர்களை மீட்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றது. மேலும் பழைய பாலத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் நின்றிருந்த போது திடீரென்று இடிந்து விழுந்ததில் பலர் ஆற்றுக்குள் விழுந்துள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.